Welcome to Sarasus Samayal. எங்கள் வீட்டுக்கு இன்னைக்கு விக்னேஷ் வந்திருக்காங்க.
ஹலோ. ம்
விக்னேஷ், இன்னைக்கு ஏதாவது பண்ண போறீங்க நீங்கள்?
எனக்கு ஒன்றும் இல்லை.
ம் என்ன ஒன்றும் இல்லை.
அதாவது ஒன்றும் இல்லைன்னா ஒன்றும் இல்லைன்னா அப்படி இல்லை. olan.
olan super.
ஆனால் அது ஒரிஜினல் olan கிடையாது.
ஆ Vignesh ஸ்டைலில் இன்னைக்கு olan.
ஏதோ என்னோட ஓன் ஸ்டைலில் olan. வந்து இப்போ ஃபுல்லாக வந்து ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸ் மட்டும் தான் சாப்பிட்றாரு.
ஆமாம்
அதனால் வந்து இப்போ சரசமாவுக்கு வந்து வேலை இல்லை, அப்படி தானே சொல்ல வரீங்க?
ஆமாம், ஆ வேலையெல்லாம் இருக்குது. எங்கள் வீட்டு சமையல் ஆஸ் யூஷுவல் முடிச்சுட்டேன். நீர் பூசணிக்காய் போட்டு சாம்பார் ரசம் வச்சுட்டு ஒரு வாழைக்காய் வறுவல் பண்ணிட்டு சொரக்காய் பொரியல், சொரக்காய் உங்களுக்காக மைல்டாக பண்ணியிருக்கேன்.
ம் ம்
இதெல்லாம் பண்ணி வச்சுருக்கேன். அது இல்லாமல் எக்ஸ்ட்ராவாக இப்போ விக்னேஷ் வந்து நமக்காக olan செஞ்சு காட்ட போகிறாங்க. அதுவும் அவங்க ஸ்டைலில் செய்ய போகிறாங்க.
ஆமாம், ஒரிஜினல் olan ரெசிபியே வேறு.
வேற
ஆனால் நான் அந்த ரெசிபியிலக்கெல்லாம் நிறைய காயெல்லாம் போடணும். நேந்திரங்காய், அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் அது சேனக்கிழங்கு.
இப்போ இருக்கிற காயை அட்ஜஸ்ட் பண்ணி செய்கிறாங்க. என்ன இருக்கோ விக்னேஷ் அதை வச்சு ஒரு ரெசிபி உருவாக்கிடுறாங்க.
ஆமாம், ஒரு இது ஒரிஜினலே கிடையாது. நான் பண்ணுற எந்த ரெசிபியுமே ஒரிஜினல் ரெசிபி கிடையாது. எல்லாமே அட்ஜஸ்ட்மெண்ட் தான். அதுக்கு தகுந்த மாதிரி நேரம் காலம் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சிப்பேன். ஏன்னா ஒன்று இல்லைன்னா அதுதான் சமையல்னு சொல்லி சாப்பிட்ருவேன்.
சாப்பிட்றீங்க.
ஆனால் அதுலேயும் டேஸ்ட் ரொம்ப முக்கியம்.
சரி, இப்போ எங்கள் எல்லாருக்காக செஞ்சு காட்டுறீங்களா?
டேஸ்ட்டாக சாப்பிடுவேன். ஓ செய்யலாமே, வாங்க போகலாம்.
olan செய்கிறதுக்கு ஒரு மூடி தேங்காய் துருவி எடுத்தாச்சுங்க. இப்போ மிக்சி ஜாரில் விக்னேஷ் சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு பால் எடுத்துக்கிறாங்க. பால் வந்து ஃபஸ்ட்டு பால் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டாங்க. அப்புறம் ரொம்ப பொறுமையாக ரெண்டாம் பால் மூணாம் பால் கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுருக்காங்க. வெஜிடபிள்ஸ் நறுக்கி எடுத்து வச்சுருக்காங்க. இன்றைக்கி சொரக்காய், கேரட்டு, நீர் பூசணிக்காய் மூணும் நறுக்கி எடுத்துருக்காங்க. கூடவே வந்து பட்டர் பீன்ஸ் எடுத்துக்கிறாங்க. இப்போ ஒரு குக்கரில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டுக்கிறாங்க. தேங்காய் எண்ணெய் சூடெல்லாம் பண்ணல, அப்படியே தான் விட்டுருக்காங்க. இப்போ அதுலேயே வந்து பச்சை மிளகாய் ரெண்டு நறுக்கி எடுத்துக்கிறாங்க. இந்த olan செய்கிறதுக்கு சிகப்பு காராமணி முந்தின நாளே ஊற வச்சுட்டு போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நாங்கள் திடீர்னு யோசிச்சதால் இன்றைக்கி பட்டர் பீன்ஸ் சேர்த்துக்கிட்டோம். இப்போ அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் அந்த தேங்காய் எண்ணெயோடு சேர்த்துட்டாங்க. பாருங்கள், உப்பு இருக்கிற இடம் எல்லாமே விக்னேஷ்க்கு அத்துப்படி ஆயிடுச்சு எங்கள் வீட்டில். இப்போ ஓலனுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டாங்க. என்ன விக்னேஷ் உப்பெல்லாம் இருக்கிறது உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டேன். என்னென்ன திங்ஸ் எங்கெங்கே வச்சுருக்கேன்னு அத்துப்படியாக சொல்கிறாங்க விக்னேஷ். இப்போ வந்து அந்த ரெண்டாம் பால் மூணாம் பாலை கொஞ்சத்தை சேர்த்துட்டாங்க. பட்டர் பீன்ஸ்லேயும் கொஞ்சம் அந்த பாலை சேர்த்துட்டு கொஞ்சம் பச்சை கருவேப்பிலை இதில் தூவிட்டாங்க. இப்போ இதுலேயே சும்மா ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இப்போ குக்கரை மூடி போட்டு ரெண்டு விசில் வச்சு இறக்கிக்கிட்டாங்க. இப்போ ரெண்டு விசில் வந்தோடனே விக்னேஷ் குக்கரை ஓப்பன் பண்ணுறாங்க. சூப்பராக வந்திருக்கா?
அதான் வெந்தா அப்படி உடையணும். எப்படி உடையணும்? இந்த மாதிரி கேரளா அந்த தேங்காய் பால் வந்து கொதிச்சு கொதிச்சு உடையணும். அப்போ தான் வெந்திருக்கான்னு பார்ப்போம். வெந்திருக்கு.
அது எப்படி உங்களுக்கு மட்டும் ரெண்டு விசிலில் சொன்ன பேச்சு கேட்டு வந்துருச்சு?
அதெல்லாம் வெந்து போயிடும். அது எத்தனை விசில் வேக போகுது, சூப்பராக வெந்துடும். எல்லாம் சொன்னால் சொல்ல பேச்ச கேட்கணும் சமையல்.
ம்
சரி, இப்போ அடுப்பை அணைச்சிட்டேன்.
ம்.
இப்போ மிக்சிங் போட்டேன். இப்போ இதை கொஞ்சம் ஜீரகம், ஆமாம் கருவேப்பிலையை கொஞ்சம் அப்படி பிச்சு போடுவோம்.
கருவேப்பிலை கொஞ்சம் போட்டீங்க. அப்படியே பச்சையாக சேர்த்துட்டீங்க.
எல்லாம் பச்சை தான், எல்லாம் உள்ளே போய் வேக போகுது.
ம்.
வயிறு பாக்கி வேலையெல்லாம் பார்த்துக்கும். ஆமாம், வயத்தோட வேலை. உப்பெல்லாம் இருக்குது போதும், வேணா உப்பு சேர்த்துக்கலாம் சாப்பிடும் போது. இன்னைக்கு கோவில் போயிருந்தேன்.
ம்.
இந்த கோவிலில் ஒரு பிரசாதம் கொடுத்தாங்க.
ம்.
அந்த தேங்காய் சாதத்தில் இருக்கிற உப்பு இருக்குது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க.
ஆமாம்,
உப்புல தேங்காய் சாதமாக தேங்காய் சாதத்தில் உப்புன்னு தெரியல, பாவம் சமைச்சவங்களுக்கு தெரியல.
அவ்வளோ உப்பு இருந்துச்சு.
அதனால இந்த இந்த ரெசிபி பண்ணி அதை காம்பன்சேட் பண்ணுறேன். இப்போ உப்பு இல்லாமல் இந்த தேங்காய் பால், ஃபஸ்ட்டு அரைச்ச தேங்காய் பால், அவ்வளோதான்.
சூப்பர்.
போட்டு கொதிக்கலாம் விட வேண்டாம். இல்லை ஒரு பச்சை தேங்காய் எண்ணெய் ஒரு ஸ்பூனை ஊற்றி இறக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட olan ரெடி, முடிஞ்சு போச்சு.
ம். சூப்பர்.
எனக்கு பார்த்தீங்களா தாளிப்புக்கு வேலை, அந்த வேலை, இந்த வேலை, ஒரு வேலையும் கிடையாது.
கிடையாது.
ஒன்று ரெண்டு மூணு, அவ்வளோதான்.
நல்லா தேங்காய் எண்ணெய் வாசம் ஜம்முன்னு இருக்கும்ல.
ஆமாம், பச்சை தேங்காய் எண்ணெய் மோர் குழம்புக்கும் பார்த்துட்டிங்கன்னா மோர் குழம்புக்கும் பச்சை தேங்காய் எண்ணெய் ஊற்றணும்.
ம்.
இந்த மாதிரி olan மாதிரி பண்ணுறதுக்கும் பச்சை தேங்காய் எண்ணெய் மேண்டேட்டரியாக ஊற்றணும். பாருங்க, துணி என் கையிலேயே வச்சுருக்கேன் துடைக்கிறதுக்கு. பக்கத்தில் வச்சுக்கிட்டோம்னா அது தேடணும், அலையணும். அப்போ அது பின்னாடி இருக்கும், நம்ம முன்னாடி இருப்போம். இடுப்பில் மட்டும் மாட்டிக்கிட்டோம்னா பிரச்சனையே இல்லை. இப்போ பாருங்க, சூப்பராக ரெடி ஆகிடுச்சு, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். இல்லை டேஸ்ட்டு தான் இருக்கான்லாம் செக் பண்ண வேண்டாம், எல்லாம் இருக்கும், நம்ம நம்பிக்கை தான், பார்த்துக்கலாம்.
ம்.
ஓவர்,
சூப்பர். இவ்வளோதான் ஓலன்னு.
அவ்வளோதான் olan. டேஸ்ட்டு பார்த்துட்டிங்கன்னா வேலை முடிஞ்சு,
இப்போ இது வந்து தேங்காய் சாதத்துக்கு சைடில் வச்சுட்டு சாப்பிட்டுக்கிறோம்.
அவ்வளோதான். உப்பு கம்மியாக தான் இருக்குது. ஆனால் அந்த தேங்காய் சாதத்துக்கு இது கரெக்டாக இருக்கும்.
சரியாக இருக்கும்.
தேங்காய் சாதத்துலாம் உப்போ உப்பு மயமாக இருக்கே. எல்லாம் இன்பமயம் புவி மேல் இயற்கையினாலே எங்கும் எழில் வளம் எல்லாம் இன்பமயம். எல்லாம் உப்பு மயமாக இருக்கு, அதனால இதுக்கு கரெக்டாக இருக்கும்.
Super. Thank you, thank you Vignesh.
Welcome, bye. இது ஒரு நல்ல weight loss recipe. இந்த மாதிரி தயார் பண்ணி சாப்பிடலாம். அப்படி யோசிக்கலாம், தேங்காய் பாலை கொதிக்க விட்டீங்கன்னா கொலஸ்ட்ரால் இல்லையா சார், எப்படி சார் இங்கே வந்து weight loss recipe சொல்கிறீங்க அப்படின்னு. எல்லாமே குவாண்டம் தான். இப்போ ரைஸ் கம்மியாக எடுத்துட்டு நல்ல ஃபேட் எடுத்துட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. குவாண்டம் தான் ரொம்ப முக்கியம். குவாண்டம் வந்து நான் வந்து வகை வகையாக மூணு வேளை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வெயிட்டு குறையலன்னு சொல்லக்கூடாது. நல்லா சாப்பிடணும், மூணு வேளை காய்கறி சாப்பிடணும், சாதம் ரைஸை துளியோண்டு எடுத்துக்கணும். ஏன்னா நம்ம இப்பெல்லாம் வடித்து சாப்பிட்றது இல்லை, நம்ம எல்லாம் குக்கர் சாதத்துக்கு மாறியாச்சு. வடித்து சாப்பிட்டா கதை வேற அப்படின்னு சொன்னால் கூட ரைஸ் ரைஸு தான், அரிசி அரிசி தான், காய் காய் தான் என்றைக்குமே. அது மாறவே போகிறது இல்லை. ஸோ அதனால் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணிக்கலாம், இல்லை பருப்பு வேக வச்சு போட்டு பண்ணிக்கலாம். பருப்பு வேக போட்டு பட்டை கிராம்பு சோம்பெல்லாம் போட்டு அப்படியே குருமா மாதிரி கூட வச்சு சாப்பிடலாம் அதை.
சூப்பர்.
எப்படி வேணாலும் நம்ம மாற்ற ரெசிபி எல்லாம் நம்ம கையில் தான்.
மொத்தத்தில் சத்தானதாக இருக்கணும், அதே சமயத்தில் டேஸ்ட் இருக்கணும்.
சத்தாக இருக்கணும், ரொம்ப டேஸ்ட் இருக்கணும். ரொம்ப உப்பு நான் போட்டுக்க மாட்டேன், என்னோட பர்சனல் சாய்ஸ். எனக்கு நாக்குக்கு உப்பு கம்மியாக தான் பிடிக்கும்.
ம்
இப்போ யாராவது வராங்கன்னா இப்போ உப்பு கம்மியாக சமைச்சிட்டோம்னா கவலையே வேண்டாம் சொல்லி உப்பு தூவி அப்படியே மூடி வச்சிருங்க. அந்த சூட்லேயே பத்தே நிமிஷத்தில் உப்பெல்லாம் குடிச்சிரும். எப்படி தெரியுமா குலோப் ஜாம் எப்படி சக்கரை பாகு உரியுது? ஏன்னா குலோப் ஜாம் பொரிச்ச பாகு வந்து சூடாக இருக்குது. அந்த சூட்டில் சர்க்கரையில் போட்டு என்ன ஆகுது?
ம்
சுருன்னு உரியுது. அதே மாதிரி தான் காய்கறியோட வேலையும் எல்லாம் உரிஞ்சிரும் உப்பு.
சூப்பர்.
பை.
பாய். எங்கள் வீட்டில் விக்னேஷ் வந்து இந்த மாதிரி தான் olan செஞ்சு காட்டினாங்க. இன்றைக்கி விக்னேஷ்க்கு என்ன சமையல் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். பார்க்கலாமா விக்னேஷ்?
ஓஎஸ் பார்க்கலாமே.
இப்படி தாங்க எங்கள் வீட்டு கிச்சன் விக்னேஷ் வந்த அன்றைக்கி அப்படியே காய்கறியால் நிரம்பி வழிஞ்சிச்சின்னு சொல்லலாம். நீர் பூசணிக்காய் போட்டு அரைச்சி விட்ட சாம்பார், சொரக்காய் பொரியல், வாழைக்காய் வறுவல், அப்புறம் விக்னேஷ் பண்ண olan, அப்புறம் தக்காளி தயிர் பச்சடி விக்னேஷ் தான் பண்ணாங்க. கோவிலேருந்து கொண்டு வந்த புளியோதரை, தேங்காய் சாதம், அப்புறம் அப்பளம் வடகம் பொரிச்சிட்டோம். கூடவே கோவிலேருந்து கொண்டு வந்த சர்க்கரை பொங்கல், பருப்பு ரசம், தயிர், இதெல்லாம் தான் மதிய உணவுங்க. இப்போ நாங்கள் எல்லாருமா சேர்ந்து சாப்பிட போகிறோங்க.
ஹலோ, சாப்பிடலாம்.
சாப்பிட்லாமா விக்னேஷ்? விக்னேஷ், நீங்கள் பண்ண olan சூப்பராக இருக்குது, டேஸ்ட் பண்ணிட்டேன்.
ம், கண்டிப்பா கண்டிப்பா டேஸ்ட் பண்ணிடுவோம்.
நான் பண்ணது எல்லாத்தையும் டேஸ்ட் பண்ணுறீங்களா நீங்கள்?
அதான் வகை வகையாக சமைச்சிருக்காங்களே, எடுத்துட வேண்டியதுதான். ஆமாம் ஆமாம்,
நீ என்ன சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சுன்னா நிறைய ரைஸ் எல்லாமே வெரைட்டியாக செஞ்சுருப்பேன்.
பரவாயில்ல, இதுவே நல்ல வெரைட்டியாக தான் இருக்கு. ஸோ நல்லா சாப்பிடலாம். பார்க்க தான் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பில்டிங் பெருசு, சாப்பிட்ற கம்மியாக தான் எடுத்துட்டு தான்.
Thank you thank you thank you Vignesh.
சரி சரி, பாய்.
Bye. இந்த வீடியோ முடிக்கும்போது நான் செஞ்ச சமையலையும் விக்னேஷ் செஞ்ச olan தக்காளி பச்சடி எல்லாத்தையுமே விக்னேஷ் சாப்பிட்டுட்டு ரொம்ப நல்லாயிருக்கு சார் சும்மான் சர்டிஃபிகேட்டும் கொடுத்துட்டாங்க. Thank you thank you Vignesh. எங்கள் வீட்டில் அவரோட ஃப்ரெண்டு கண்ணன்கிறவர் காலையில் தாந்தோன்றி மலைக்கும் கரூர் சிவன் கோவிலுக்கும் விக்னேஷை கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே மாலையெல்லாம் போட்டு விக்னேஷை வந்து ரொம்ப மரியாதை பண்ணியிருக்காங்க. அப்புறம் இப்போ வந்து எங்கள் மாப்பிள்ளையோட ஆஃபீஸ்க்கு கிளம்புறாங்க. எங்கள் பொண்ணு மாப்பிள்ளை ரெண்டு பேரும் அவரோட டூர்ஸ் அண்ட் ட்ராவல்ஸ் ஆஃபீஸை பார்க்குறதுக்காக இப்போ கூட்டிகிட்டு போகிறாங்க. இப்படி தாங்க ரெண்டு நாளாகவே விக்னேஷ் வந்ததுலேருந்து எங்கள் வீடு நல்லா கலகலன்னு இருந்துச்சு. அப்புறம் விக்னேஷ் வந்து நிறைய ஆயில் இல்லாமல் காய்கறிகள்லாம் நிறைய ரெசிபி பண்ணாங்க. தகினி ஒன்று பண்ணாங்க, கூட்டு பண்ணாங்க. அது எல்லாமே அடுத்தடுத்த நாட்களில் உங்களுக்கு நான் வீடியோவாக கொடுக்குறேங்க. சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடிவைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை எங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதோட எங்ககிட்ட பிரண்டை பொடி கிடைக்கும், முருங்கைக்கீரை சூப் மிக்ஸ் எல்லாமே கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். Thank you.